கண்ணெதிரே தோன்றினாள்.
ஏமா, நீ இங்கே தான் வேலை பார்க்குறியா?
ஆமா சார்.
<laughs> பரவாயில்லம்மா, நல்ல இடத்துல தான் வேலை பார்க்குற. ஆமா, உன் புருஷன் எப்படி இருக்கான்? நல்லா இருக்கானா? ஏமா, என்னம்மா அப்படி நான் என்ன கேட்டுட்டேன்? எதுக்காக கையில இருக்கிற ட்ரேவை இப்படி போடுற? உன் புருஷன் எப்படி இருக்கான்னு தானம்மா கேட்டேன், அதுக்குன்னு இப்படியா?
என்ன அத்த, அந்த இன்ஸ்பெக்டர் இவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்றாரு. அப்படி இவளுக்கு யார் கூட கல்யாணம் ஆயிருக்கும்?
அதான் மருமகளே எனக்கும் தெரியல. ஐயோ, ரொம்ப படபடப்பா இருக்கே. நாம நினைச்ச மாதிரி சிவாவும் சக்தியும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா?
ஏமா, உனக்கு என்னம்மா ஆச்சு? எதுக்காக இப்படி இருக்க? என்னை பார்த்த பயத்துல பேச்சு வரலைங்கிற மாதிரி ஸ்தம்பிச்சு போய் நிக்கிற. நீ அப்படி எந்த தப்பும் பண்ணல தானே? ஏமா, உன் மனசுக்கு பிடிச்ச பையனை தானம்மா கல்யாணம் பண்ணி வச்சேன், அப்புறம் ஏம்மா பயப்படுற?
மிஸ்டர் சிவமணி, இவளுக்கு இன்னும் கல்யாணமே ஆகல. அவகிட்ட போய் உன் புருஷன் எப்படி இருக்கான்னு கேட்டீங்கன்னா அவ என்ன பதில் சொல்லுவா?
மேடம், இந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சதே நான் தான்.
என்ன சொல்றீங்க நீங்க? இந்த பொண்ணுக்கு நீங்க கல்யாணம் பண்ணி வச்சீங்களா?
ஆமா மேடம், விழுப்புரத்துல நைட்டு ரவுண்ட்ஸ்ல இருந்தப்ப இந்த பொண்ணும் ஒரு பையனும் ஒரு வண்டியில வந்தாங்க. என்ன ஏதுன்னு காரை நிறுத்தி விசாரிச்சப்ப, நாங்க ரெண்டு பேரும் லவ்வர்ஸு, எங்க வீட்டுல கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, அதனால யாருக்கும் தெரியாம கல்யாணம் பண்ணிக்க ஓடி வந்துட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. நானும் அந்த பையனும் இந்த பொண்ணும் உண்மையாதான் லவ் பண்றாங்கன்னு நினைச்சு இவங்க ரெண்டு பேரையும் கோயிலுக்கு கூட்டிட்டு போய் நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன் மேடம்.
இன்ஸ்பெக்டர் சொல்றது உண்மையா?
இல்லம்மா.
அவர்தான் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுதான் சொல்றாரு, நீ இல்லங்கிற. அப்ப அவர் பொய் சொல்றாரா? என்ன அப்படியே அமைதியா நிக்கிற? சரி, பையன் யாரு?
அம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லம்மா.
நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டதுல எனக்கு ஒன்னும் வருத்தம் இல்ல. அந்த பையன் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் கேக்குறேன்.
அந்த மாதிரிலாம் யாருமே இல்லம்மா.
என்ன சிவமணி இது, அப்படி யாரும் இல்லைங்கிறாளே.
மேடம், நான் விசாரிச்சுக்கிறேன் மேடம். ஆ, உன் பேரு ஜானகி தானே?
ஆ?
ஆ?
ஆ,
இல்ல சார், என் பேர் சக்தி.
பொய் சொல்லாதம்மா, உன் பேரு ஜானகி தானே? உன் பேரு எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு.
சிவமணி, இவ பேரு சக்தி, ஜானகி இல்ல.
அப்படிங்களா மேடம்? நான் அந்த கல்யாணத்தை பண்ணி வச்சு மூணு வருஷமாச்சு.
ம், மூணு வருஷமா?
ஆ, ஆமாம் மேடம்.
அப்படின்னா நீங்க வேற யாரோ ஒரு ஜானகிக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இவளை பார்த்து விசாரிச்சுட்டு இருக்கீங்க.
நான் கல்யாணம் பண்ணி வச்ச பொண்ணுக்கு இருபத்தி ரெண்டு வயசு இருக்கு மேடம். அந்த பொண்ணோட முகசாயல் அப்படியே இருக்கு மேடம். அதில் தான் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன்.
நல்லா கன்ஃபியூஸ் ஆனீங்க போங்க. சக்தி எங்க வீட்டுல ரொம்ப நாளா வேலை செஞ்சுட்டு இருக்கா. விசுவாசமான பொண்ணு. எதுவா இருந்தாலும் என்கிட்ட வெளிப்படையா வந்து பேசுவா. யாரோடையும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய சூழ்நிலை அவளுக்கு இல்ல. அவ மனசுக்கு பிடிச்ச பையன் யாரா இருந்தாலும் நாங்க மறுக்க மாட்டோம். சந்தோஷமா அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைப்போம். இது அவளுக்கே தெரியும். நீங்க இவள அப்படி விசாரிச்சதும் அவ எவ்வளவு நடுங்கி போய் நிக்கிறா பாருங்க.
சாரி மேடம், தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்திட்டேன்.
உன் பேர் என்னம்மா?
சக்தி.
சக்தி. ஆ, சாரிம்மா, நீ ரொம்ப மனசு கஷ்டப்பட்டிருப்ப, என்னை மன்னிச்சிடு.
அத்தை, இந்த இன்ஸ்பெக்டர் சரியான ஃபூலா இருக்கான். கொஞ்ச நேரத்துல நம்மளே டென்ஷன் பண்ணிட்டான்.
ஆமா மருமகளே, மூஞ்ச பாரு, அப்படியே பல்ல உடைக்கணும் போல இருக்கு.
உனக்கு இப்படி ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்க சொல்லி ஆதிரா மேடம் தான் என்னை இங்க அனுப்பி வச்சாங்க. இனி இதே மாதிரி அடிக்கடி நடக்கும். சாரி மேடம், உங்க நேரத்தை நான் அதிகமாக எடுத்துக்கிட்டேன்னு நினைக்கிறேன். நான் கிளம்புறேன் மேடம்.
ஆ, என்ன அத்தை முடியலையா?
ஷப்பா.
அண்ணே, வெளில ஏதோ சத்தம் கேக்குதுண்ணே.
ஆ, சத்தமா? ஆ,
ஆமாமா, வெயில் அடிக்குது. இப்படி எல்லாம் இருந்தா மனுஷங்க எப்படிதான் வெளியில போயிட்டு வர்றது?
ஆ, அதான் ஏசி வாங்கி ரூம்ல மாட்டிக்கலாம்.
எங்க ரூம்லயா?
டேய், என் பொண்டாட்டியும் மருமகளும் வந்துட்டு இருக்காங்கடா. நான் தனியா சக்தி ரூமுக்கு வந்தாலே ஏன் வந்தீங்க, என்ன ஏதுன்னு கேள்வி கேப்பா. இப்ப நான் உன் கூட இங்க இருந்தேன் அவ்வளவுதான், என்ன உண்டு இல்லைன்னு பண்ணிடுவா. அவ வரத்துக்குள்ள டக்குன்னு ஒளிஞ்சுக்க எங்கேயாவது. போ போ போ.
ஒளியுறதா? இவர் பாட்டு சொல்லிட்டு போயிட்டாரு, நம்ம எங்க ஒளியறது? உள்ள போந்துட வேண்டியதா.
திவ்யா, நான் போய் இந்த மளிகை சாமான எல்லாம் கிச்சன்ல வச்சுட்டு வரேன்.
ஆ, ம், சரிங்க அத்தை.
நீ போய் உள்ளருமா.
அண்ணே முடியலண்ணே.
டே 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 முட்டாள்,
அண்ணே உள்ள போக முடியலண்ணே.
அங்க போக முடியுமா உன்னால? பின்னாடி பின்னாடி போ.
சரிண்ணே.
டேய்
அண்ணே இங்க ஓகேவா?
மடையா, உட்காரா குனி. அப்பாடா.
என்ன சக்தி ரூம்ல சத்தம் கேக்குது? கதவு வேற திறந்திருக்கு.
ஐயோ, நேரா அங்க போறாளே.
எந்திரிக்காதடா.
ஏய் டேய், யாரா நீ? யார் நீ? இங்க எதுக்கு வந்த? திருடன் தானே நீ?
இல்ல இல்ல இல்ல, என்ன விடு விடு.
திருட தானே வந்திருக்க? டேய் ஏய் நில்றா, நில்லுடா. டேய் டேய், எங்க ஓடுற?
ஏய், என்ன விடு விடு விடு.
ம் ஏய் ஏய் டேய் நில்லுடா.
திவ்யா, என்னம்மா அங்க சத்தம்?
டேய் அத்தை அத்தை அத்தை, திருடு அத்தை, திருடு.
யார் இது?
டேய் நில்லுடா,
ஐயோ
அம்மா.
ஐயோ
திருடு அத்தை.
ஐயோ, சங்கர் அடிச்சு கவுத்துட்டாளுங்களே.
பாருங்க அத்தை, பட்ட பகல்ல வீடு புகுந்து திருட வந்திருக்கான்.
நாம கடைக்கு போன நேரத்துலதான் வீடு போந்திருப்பான்னு நினைக்கிறேன். இவனுக்கு என்ன துணிச்சல் இருக்கணும்? இவனை அடிச்ச அடியில மயக்கம் போட்டுதான் விழுந்தானா இல்ல பரலோகம் போயிட்டானான்னு தெரியலையே.
ஐயோ, என்ன அத்தை சொல்றீங்க?
ஆ?
பதறாதம்மா, செக் பண்ணிடலாம்.
அத்தை இருங்க, நீங்க அவனை எழுப்புனதும் திடீர்னு மயக்கம் தெளிஞ்சிட்டான்னா தள்ளி விட்டு ஓடிடுவான். கொஞ்சம் இருங்க, நான் வரேன்.
சரி.
ஆ?